இரண்டு சாமுவேல் பதி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனம். மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்தில் வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் போகும்போது அவனை அழைத்து, நீ எந்த ஊரான் என்று கேட்டான். அவன், உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒன்று கடந்த இன்னான் ஊரான் என்றால். அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயவுமாயிருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. நம்பர் டூ, ரெண்டாவது இந்த இடத்துல அப்சலோம் என்கிற மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை எப்படி உண்டாக்கினார் அப்படின்னா, உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் அவனுக்கு என்ன இல்லையா மாமா? பழுதே இல்லை. கவனிங்கள், எல்லாரும் கவனிங்கள். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பழுதே இல்லாதவன் அப்சலோம். அவனை பார்த்தாலே ஒரு அட்மாஸ்பியர், அவனை பார்த்தாலே ஒரு சந்தோஷம், அவனை பார்த்தாலே ஒரு நல்ல ஒப்பீனியன். கவனிங்க, எல்லா ஆண்டவருடைய பிள்ளைகளும் கவனிங்க. நீங்க வந்து நிறைய பேர் உங்களை பார்க்கும்போது உங்களை உங்க மேல ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு வரணும். அந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கணும். இதுல ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, சில பிள்ளைகளை பார்த்து நீ ரொம்ப அழகா ஹேர் கட் பண்ணணும், நீ முடி வெட்டிரு, நீ இந்த மேல் சட்டையினுடைய பட்டனை நீ போட்டுக்கோ, நீ நல்லா அழகு அப்படின்றது வந்து நன்றாக்கி. அழகுன்றது என்ன? தமிழ்நாட்டுக்காரங்க இந்தியாக்காரங்களுடைய வழக்கத்தின்படி அழகுன்றது என்ன? வெள்ளைன்றதான் அழகு. நிறைய பேருக்கு வெள்ளையா இருந்தா அழகு, கருப்பா இருந்தா. ஆனா உண்மையான அழகுன்றது வெள்ளை கருப்பு கிடையாது, சுத்தம்தான் அழகு. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, கருப்பா இருந்தாலும் வெள்ளையா இருந்தாலும் சுத்தம்தான் அழகே தவிர கருப்பு வெள்ளை கேக்குற. இங்க எல்லாம் அடிச்சு இப்போ சர்ச்சில் ஃபுல்லா ஒயிட்டை பாக்குறீங்க, நிறைய ஒயிட். இந்த ஒயிட் அழகா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க, ஒயிட் அழகா? ஒரு வாரம் தாண்டி இந்த செவர் முழுக்க பிளாக் அடிக்கிறோம், பிளாக் அழகா? நைன்டிக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிப்பீங்க. நைன்டி கிட்ஸுக்கு கீழே இருக்கிற டூ கே கிட்ஸ் இருக்குல்ல, பாஸ்டர் வேற லெவல் பாஸ்டர், நான் கலரு பிளாக் அடிச்சு அந்த லைட்டை கொடுக்குறீங்க பாருங்க, சும்மா உள்ள தேட்டருக்குள்ள வந்த மாதிரி இருக்கு பாஸ்டர், என்ன எஃபெக்ட். அப்போ வயசானவங்களுக்கு அழகு இல்லை, வயசு குறைஞ்சவங்களுக்கு. அப்போ இப்ப சொல்லுங்க, கருப்பு அழகா வெள்ளை அழகா? ரெண்டுமே, ரெண்டையுமே உங்க கண்ணுல அவ்வளவு வெள்ளையை அடிச்சு வச்சு அங்கங்கா அழுக்க வச்சிருந்தா என்னதான் ஒயிட் அடிச்சாலும் அந்த செவரு உங்க பார்வைக்கு என்ன இல்லை. ஆனா கருப்பே அடிச்சாலும் சுத்தமா வச்சிருந்தா கண்டிப்பா அது நமக்கு என்னவாதான் தெரியும். அதனால கருப்பா இருக்கிறவங்க கஷ்டப்படவும் வேண்டாம், வெள்ளையா இருக்கிறவங்க பெருமைப்படவும் வேண்டாம். ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சுத்தமா இருந்தாலே நீங்க என்னதான். அப்போ அழகுன்னு சொல்லும் போது உங்களுக்கு கலர் ஞாபகம் வரக்கூடாது. ஹலோ, அழகுன்னு அழகுன்னு எடுத்தாலே நம்ம ஆட்களுக்கு என்னதான் ஞாபகம் வருது? உண்மைதானேங்க. ஆனா கலர் ஞாபகம் வரக்கூடாது. எதுதான் ஞாபகம் வரணும்? சுத்தம் தான் ஞாபகம் வரணும். இந்த அப்சலோம் வந்து உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் இல்லாத இருந்தானா. என் முகம் ரொம்ப அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு அப்படின்னு பசங்க நிறைய பேர் திட்டுவே திட்டிகிட்டே இருப்பாங்க காலேஜில். அப்போ என்னுடைய இருபத்தோரு நாள் உபவாச ஜபத்துல ஒரு நாற்பது ஜப குறிப்புல ஒரு முக்கியமான ஜப குறிப்பு என்ன எழுதி வச்சிருக்கிறேன்னா, என் முகத்தை பார்த்தா பிடிக்கிற அளவுக்கு இருக்கிறது மாதிரி ஒரு கிருபையை கொடுங்க ஆண்டவரேன்னு எழுதி வச்சிருக்கிறேன். உண்மையிலே இப்போ என் ஜப குறிப்பை எடுத்து பார்த்தாலும் என் டைரியில் அது இருக்குது. ரொம்ப சரி, நம்மளை பார்த்த உடனே முகம் சொல்லிச்சிடக்கூடாதே, அதனால பார்த்த உடனே சரி இவருடைய பிரசங்கத்தை ஒரு டைம் கேட்கலாம் அப்படின்ற முக அழகை யார் தான் நமக்கு தரணும்? இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவீங்களா பாஸ்டர்னு கேட்டா நமக்கு வேற என்ன தெரியும்? நம்ம போய் ஃபேர் அண்ட் லவ்லியா வாங்கி போட முடியும்? நமக்கு இருக்கிற ஒரே மருந்து ஜபம். ஜபத்தினால முடியாதது பார்க்குற அளவுக்கு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆம், உண்மைதானே? அப்போ இந்த அப்சலோம் வந்து அரச பதவியிலே ஏறுவதற்கு, ராஜ பதவியிலே ஏறுவதற்கு சகல கிருபையும் அவனுக்கு இருக்குது. ஆனா கொஞ்சம் அவனுடைய ட்ராக்லேயே போய் அவசரப்படாம காலத்திற்காய் காத்திருந்தால் மட்டும் போதுமானது. ஆனா இந்த அப்சலோம் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொன்னா, இவனுக்கு பெரிய பேராசை, ரொம்ப பெரிய பேராசை. இல்ல அப்பா இருக்கும் போதே ராஜ பதவியில ஏறணும்னு நினைச்சான். அப்பா காலம் முடியட்டும்பா, முடிஞ்சதுக்கு அப்புறம் அது நமக்கு தான், கர்த்தர் நமக்கு தருவார், நம்ம அதுக்காக ஆயத்தமாவோம், ரெடி ஆவோம் அப்படின்னு நினைக்கல. சில நேரங்களில் நம்முடைய பாதையை விட்டு நம்மை எடுத்து போடுகிற ட்ராக்கை சேஞ்ச் பண்ற ரெண்டாவது மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? பேராசை. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, பேராசை வேண்டாம். என்ன வேண்டாம்? ஆண்டவர் சில நேரத்தில் மெதுவாய் தான் வளர்த்துவார், அழகாய் வளர்த்துவார், சரியாய் வளர்த்துவார்.
இருபத்தஞ்சு பவன் நகை இருக்குது, ஒன்றரை லட்சம் ரூபாய் தான் கேட்குறாங்க. ஐயா டீச்சர், அம்மா டீச்சர், பர்ஃபெக்டான டீச்சர், மேக்ஸ் டீச்சர். பேங்க்ல இருந்து மேனேஜர் ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, இருபத்தஞ்சு பவன் நகை இருக்குது, ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டினா போதும் தந்துருவாங்க. பெரிய நெருக்கத்தில் இருக்காங்க. உடனே பணத்தை ரெடி பண்ணி ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டியாச்சு. ஒன்றரை லட்சம் மூணு லட்சம் ஆகுது, மூணு லட்சம் பத்து லட்சம் ஆகுது. இந்த பத்து லட்சம் ஆக ஆக எதிர்முனையில் இருக்கிற மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, அது ஐம்பது பவுனா சேர்ந்துருக்குது, அது கெட்டியா இருக்குது, அது ஒரு பிஸ்கட் மாதிரி இருக்குது, அது ஒரு செங்கல் அளவு சைஸ் இருக்குது, அதை உடைக்க முடியாது. அப்படி தனக்கு இருந்த சம்பாதித்த தன் தகப்பனாருடைய சொத்து முதற்கொண்டு ஃபைவ் க்ரோர்ஸ் அஞ்சு கோடி ரூபாவை ஒரு பொருள் கூட வைக்காம, ஐ ஐநூறு ஐநூறு தங்கம் இருக்குது, அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாச்சு. அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பவுன் நகை கூட அவங்களுக்கு வரல. கடன்காரங்களெல்லாம் வந்துட்டாங்க, அந்த வீட்டில் இருக்க முடியாது. ரெண்டு பேரும் ரிட்டையர்ட் ஆனவங்க, எழுபத்தி ரெண்டு வயசு. குறிப்பிட்ட ஒரு ஊர்ல இருந்து ராத்திரியோட ராத்திரியா கோயம்புத்தூர்ல எங்கேருந்து கேள்விப்பட்டாங்கன்னு தெரியல, இங்க வந்தாங்க. ரெண்டு பேரும் வயசானவங்க. என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ரெண்டு நாள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ரெண்டு பேருமே டீச்சர், ரெண்டு பேருமே டீச்சர். எங்க பசங்க யாருமே எங்க வீட்டுக்கு வராதீங்க, நீ எங்கேயாவது ஓடி போங்கன்னு சொல்றாங்க. எங்களால தலை காட்ட முடியல. ரெண்டு கோடி ரூபாய்க்கு கடன்காரனா மாறிட்டேன். ஒன்னே ஒண்ணு, பேராசை, பேராசை. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு, சில லாபங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. ஆனா பேராசை பிடிச்சு ஞானம் இல்லாமல் நீங்க இருக்கிற வேலையை விட்டு, செய்கிற தொழிலை விட்டு, இருக்கிற குடும்பத்தை விட்டு இந்த பக்கம் நீ போனேன்னா உனக்கு ரொம்ப கிடைக்கும், அதிகமா கிடைக்கும், அப்படி கிடைக்கும், இப்படி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு சில நேரத்துல சத்ரு உங்களுடைய ட்ராக்கை சேஞ்ச் பண்ணும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நோ, இந்த வழியில கர்த்தர் எனக்காக தருவதற்கு வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.